கும்பகோணம் மூவர் கோட்டை சேர்ந்த நன்மக்கள் நன்மத்தினர் நம்ம திருத்தலத்திலிருந்து பெற்றெடுத்த ஈன்ற மக்களின் சந்ததிகளும் இங்கே நமக்கு அந்த அருள் உணவு கொடுப்பதற்கு தெய்வத்தின் இரக்கத்தை உத்தரவு பெற்று வாங்கி வந்து நமக்கு அருள் கொண்டிருக்கும் அண்ணா ஜெயசுந்தர அண்ணா அவர்களுக்கும் மற்றும் சத்தியமூர்த்தி அண்ணாவுக்கும் சாலை ஐயப்பன் அண்ணாவுக்கும் கும்பகோணம் மூவர் கோட்டை சார்ந்த கோடி நமஸ்காரத்தை நமஸ்காரம். ஆனமுகம், அது ஆனமுகம்தான். ஆனமுகம் இல்லாவிட்டால் அது மீன முகம்தான். இப்ப எல்லாரும் சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாட்டு இதுல அப்படியே மத மதம் இருக்கும். இந்த மத மதத்தை கொஞ்சம் சரி பண்ணிப்போம். ஒருத்தர் திருவிழாவுக்கு போயிருந்தாராம். ஒண்ணுமே காட்சியே தெரியல. சரி, காட்சியே தெரியல, எங்க இருந்து பார்த்தா தெரியும் பார்த்தா ஒரு பாறை ஒண்ணு தெரிஞ்சிச்சான். அந்த பாறையில போய் உட்கார்ந்துட்டாராம். லேசாதான் தெரிய ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் பார்த்தா கோபுரம் கோபுரம் எல்லாமே தெரியுதான். என்ன இவ்வளவு உயரமா இவ்வளவு வெளிச்சமா தெரிஞ்சு பார்த்தா குனிஞ்சு பார்த்தா யானை படுத்திருந்திருக்கு ஃபர்ஸ்ட். அது பாறை மாதிரி தெரிஞ்சிருக்கு. அது முதுகு கருப்பா தானே இருக்கும்.
அதுல உட்கார்ந்து இருக்காரு இவரு. அது ஒல்ல எழுந்திருக்க எழுந்திருக்க காட்சிகள் நினைச்சாங்க, யானையில தான் உட்கார்ந்துருக்கோன்னு தெரியல. அது போல இன்னைக்கு நமக்கு விளங்குவதாக இருக்கட்டும் விளங்காததாக இருக்கட்டும் எல்லாம் ஆனமுகத்தின் மேல் ஏறி ஆனமுகம் நம்மளை ஏற்றி கொண்டது. யானை எவ்வளவு உயரம், பாகம் எவ்வளவு சின்னது. பாகனால ஏணி வச்சு கூட ஏற முடியாது, வலிக்கிட்டு வந்துருவோம். ஆனா யானை தன்னை தாழ்த்தி வந்து அவனை ஏற்றி அவன் நமக்கு மேல உட்கார வச்சிருது. இன்னைக்கு நமக்கு பெற்றிருப்பது எல்லாமே அந்த தெய்வம் அவரவருக்கு தக்க இறங்கி வந்து அருளி ஏற்றி தூராபுரத்தில் ஏற்றி உன்னை வைத்திருக்கிறோம். அது ஆணவகம். அந்த ஆணவகத்தை நாம் உணராத போது அது இருந்து பொறுத்து பார்த்து கொண்டு இறுதியில் விடைபெறும் போது நாம் வீணமுகமாக ஆகிவிடுகிறோம். அப்போ நம்மளுடைய அந்த திருமுகத்திலிருந்து வருகின்ற இறைவனின் திருவாசகம், இறைவனின் திருவுருவாகிய வேத வாசகம், இறைவனின் திருவுருவாகிய வேத வாசகம் வாக்கு. இப்போ நாம எல்லாரையும் இங்க கூட்டி சேர்த்து இன்றைக்கு இந்த செவிவாய் மூலமாக கேட்க வைப்பது எது? வாக்கு. அப்போ ஒரு நிகழ்வை வந்து சொல்றாங்க. நம்ம அண்ணா நட்சத்திரம் அண்ணா சொல்றாங்க. தெய்வம் கேட்கிறாங்க, உன்னை கூட்டி வந்தது யாருன்னு கேட்கிறாங்க. அவங்க யோசிக்கிறாங்க, உன்னை கூட்டி வந்தது அந்த வடலூர் வள்ளல் பெருமான். ஒண்ணுமே தெரியலையா கூட்டி வந்தேன்னு, நீ பார்க்கல, ஆனா அவனை கூட்டி வந்து அந்த வாக்கு தானே இன்னைக்கு இங்க கூட்டி வந்தது. இப்போ நான் உள்ள இருக்கிறேன், நீ வெளியே இருக்கேன், எப்படா வந்தேன்னு கேட்கிறேன், இப்பதான் வந்து சொன்னேன். இப்போ எது? வாக்கு தானே. அப்ப அந்த வாக்கான வாக்கு செல்வாக்கு இது என்றும், இப்ப நம்மளை கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறது எது? வாக்கு. ரூபமா வாக்கா? அந்த நாதகுரு சேதி அடையாளம் புள்ளி. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு ரட்சிப்பதற்கு எது ஆயுதம் கேட்டா வாளாயுதம். அந்த பஞ்சும் அஞ்சும் ஆயுதமாக நமக்கு இருந்தா தான் அந்த ஆயுதம் நம்ம வீழ்த்தவும் செய்யும், வெற்றி காணவும் செய்யும் இந்த ஆயுதம். அப்ப ஒரு ரட்சிப்புக்குரிய தேவ ரகசிய செயலின்னு சொல்றாங்க. ரகசியம்னா இந்நாட்டு செயல்னு சொல்ல, இந்நாட்டு ரகசியம் சொல்ல, தேவநாட்டிலிருந்து இருக்கின்ற ரகசிய செயலை நமக்கு இன்னைக்கு யாரால் கண்டுபிடிக்க முடியுமானா முடியாது. இந்நாட்டு ரகசியத்தை நமக்கு கண்டுபிடிக்க முடியல, தேவநாட்டு ரகசியத்தை எப்படி கண்டுபிடிப்ப? அப்ப தேவனை இறங்கி வந்து நமக்கு அருளியால் ஒழிய இந்த தேவநாட்டு ரகசியத்தை நம்ம அறிந்து கொள்ளவே முடியாது, ஒருக்கலும் ஒரு காலத்திலையும் முடியாது. அப்ப அது எப்படி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு வாய் வேணுமே, வாய் இருந்தால் கேட்கறதுக்கு காது வேணுமே. அப்போ இந்த அருளமுத வருஷிப்பை ரகசியத்தை எப்படி சந்திக்கிறோம்? இப்ப நம்ம சிந்திக்கிறோம்னா எப்படி சிந்திக்கிறோம்? இந்த தேவனுடைய அந்த ரட்சிப்புக்குரிய வாக்கியங்கள் நம் செவி மூலமாக சந்திக்கும் போதுதான் நமக்கு சிந்தனைக்க போகுது. அப்புறம் சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் சிந்திச்ச பிறகுதான் பிறர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறோம். பேச ஆரம்பிக்கும் போதுதான் நமக்கு ஒவ்வொரு விஷயமும் சிந்திக்கவும் பேசவும். இது தவத்தைக்கான எத்தனையோ மடங்கு அதீதமான உன்னதமுடையது. இப்ப நமக்கு தெரியும், அண்ணா சொன்னாங்க குரு வேணுமா? குரு எங்க சொல்லியிருக்கிறாங்க?
என்னையே நினைந்தேனு உன் மனதிலே என்னிலே வை, என்னையே நினைந்து இரு நீ, மற்ற எனக்கே பூசனை. வேற ஒரு இடத்துக்கு சொல்லல. என்னையே குரு வாக்குள், அந்த வாக்கு தான் உனக்கு குருவாக இருக்கணுமே தவிர வேற ஒருத்தருடைய வாய்ச்சாலங்களை உனக்கு குருவாகாது. அப்ப இது வாக்கான வாக்கு, வலுவாக்கு. அப்ப எம யமனை விரண்டு ஓடுகின்ற வான்குலத்திலே பிறந்து வாழ்வாய் சிரஞ்சீவியாய் வரைந்தேன் பெருமகனே. அப்ப இந்த ரட்சிப்புக்குரிய அந்த வாக்கானது நம்ம கேட்டு அதுதான் தவம். இப்ப நம்ம கேட்கும் போது சொல்றாங்கல்ல, அந்த வாக்குகள் நமக்குள்ள போய் பதியும் போது நமக்கு ஓடுகின்ற அந்த வெளி எண்ணங்களானது உள்ளடங்கி ஓடும் போது, தெய்வத்தினுடைய அந்த திருவாக்குக்கு உள்ளடங்கும் போது நம்மளை அறியாமலே அவர்கள் நமக்குள்ள அது அடக்கப்படுகிறது. அதை தான் கேட்கிறாங்க, உன் மூச்சு ஒரு பேச்சை கேட்குமா அப்படின்னா என் பேச்சை கேட்கும் போது அது தானாவே அடங்கும். அப்போ தெய்வம் என்ன சொல்றாங்க, நீ ஏன் ஓடுற? நம்ம ஈசன் படைத்தான், வேதத்தையும் தந்தான். படைத்ததோட விடவில்லை, விளங்குவதற்கு வேதத்தையும் படைத்தான். அந்த வேதத்தில் நாம் நடக்க வேண்டிய நேர் பாதை போட்டு காட்டியிருக்க. வேற நேர போட்டதை விட்டுட்டு அப்புறம் ஆலோசனை கேட்டா குறுக்க தான் போகும். ஒரு வழிக்கு பத்து பேர்த்த வழி கேட்டா என்ன ஆகும்? பத்து வழி சொல்லுவாங்க. கும்பகோணத்துக்கு எத்தனை வழி இருக்கு? உனக்குன்னு ஒரு வழி சொல்றேன்னா அதை புடிச்சிட்டு போயிட்டாரு. அப்ப அது எதுல இருக்கு? நேர் வழி போட்டு காட்டியிருக்க. அதை விட்டு விட்டு தள்ளப்பட்ட கடைகள் விருதாவாக சுற்றி வருகிறோம். வேத ஏட்டில் உள்ளதை படிப்பதின் பயன் இறைவனை காண்பதுதான். இந்த இறைதானே இப்ப பெற்றுக் கொண்டிருக்கோம். இப்ப நமக்கு செவிக்கு ஆகாரம் எது? தெய்வத்துடைய திருவாக்குதான் இறை. இந்த இறையை கொள்ள கொள்ள இந்த எப்படி தூரபலம் பருகிறதோ அது போல ஜீவபலம் பெருகும். இந்த எண்ணமானது உன் எண்ணத்தை விட்டு விட்டு உன் எண்ணம் இருக்கிறவரை இதுக்குள்ள நுழைய முடியாது. ஆண்டவர்கள் அருளுக்குள் நுழைந்து கொள்ள வேண்டும். அதுபோல உன் ரத்தத்தில் சிறிது சிறிதாக நுழைந்து ஜீரணமாகி உன் ரத்தத்தை போய் கலக்க வேணும். அப்ப கலந்துட்டா அதுக்கப்புறம் வாயிலிருந்து வரதெல்லாம் என்னவா இருக்கும்? ரத்தத்துல ஊறிச்சுன்னா அதை மாற்ற முடியாது இல்லையா? அப்ப தெய்வத்துடைய திருவாக்க கேட்டுக்கொண்டே இருந்தா, இப்ப சொன்னாங்கல்ல மருந்து எது? கேட்டுக்கொண்டே இருந்தா ஒழுங்கிக் கொண்டே இருந்தா அது அதன் வேலையை அது செய்ய போகுது. அது அகக்கருவிகள்னு சொல்றாங்க. அகக்கருவி யாரும் கேட்டு செய்வதே இல்லை. நம்ம வேணா கை காலை மடக்கிக்கலாம், இது புறக்கருவிகள். அகக்கருவிகள் எல்லாத்தையும் கை காலை மடக்கிச்சுன்னா புறக்கருவிகள் மடக்கிறதுக்கு வேலை இல்லாத நீண்டும் மடக்குமா நீண்டுமா? நீண்டும். அப்ப அகக்கருவியுடைய செயலை தெய்வம் இருந்து நடத்துறாங்க. அது அவங்க அசையா நிலையில இருந்து அசைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம அசைஞ்சிட்டு இருக்கிறவரை எப்படி அண்ணா சொன்னாங்களே சத்தியம், ஊசி ஆஹ் ஆடிட்டா இருந்தா நூல் போக முடியாது. நூல்ல மூணு பிரி இருக்கு, அஞ்சு பிரி இருக்கு, நூலை பொறுத்து இருக்கு. அஞ்சு பிரின்னா என்ன? ஏதோ ஒரு ஒரு புலன்கள். இப்ப பட்டினத்து சொல்றோம்னா கண் ஒன்று இருக்க பார்க்க, காது ஒன்று கேட்க, மூக்கு ஒன்று நுகர, வாய் ஒன்று பேச, என் பூஜை என்ன பூஜையோ. இப்ப நமக்கு அஞ்சு பிரி அஞ்சு பிரி தான் ஊசி எப்படி நூல் இதுக்குள்ள போகும்? நூல் வந்து ஊசிக்குள்ள போகவே போகாது. அப்படின்னா நம்ம ஓர் கூறா ஆக்கணும். அதை ஓர் முனை கூறாக ஆக்குனாதான் அதுக்குள்ள அது போகும். அப்ப நம்மளுடைய புலன்கள் வந்து புலன்களை அந்த பொடி பொறியை புலன்வசத்தில் போட்டு விட்டதனாலே. அப்ப நம்ம அதை ஒரு நிலைக்கு கொண்டு வரதுங்கிறதா இந்த கேட்டு கேட்டு வருகின்ற விஷயத்தை நம்ம சிந்திக்கணும். அப்ப எண்ணம் என்ன சொன்னாங்களே, எண்ணம், இந்த எண்ணம் என்பதை நம்முடைய அழி எண்ணம், அதை விட்டு விட்டு இந்த அழிந்து போகிற எண்ணத்தை விட்டு விட்டு தான் வரணும். அப்ப நமக்கு இப்ப இந்த உலகத்துல போய் எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும். இது ஒரு இனிமே சுவை இல்லாம நம்ம வரணும். இது சுவை சுவை சுயமான ஒரு சுவை இருக்குது. அது உன்னை கேட்டே செய்வதில்லை, அது உன்னை இழுத்து கொள்ளுகிறது. இன்னைக்கு இன்னும் இவ்வளவு பேர் உட்கார முடியுமா? இதே வெளி பேசி பேசினா எப்ப இன்னும் கூட்டம் கலைஞ்சிருக்கும். ஆனா அவங்களே நம்மளை இழுத்து வச்சுக்கிறாங்க. நீ லேசா தொட்டா போதும், நான் உன்னை மூணுமே எடுத்துக்கிறேன். அப்போ அந்த இறைவனின் திரு உருவாகிய வேத வாசகம் கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே உன் ஆசான். நாவுக்கு பெரியதாக உலகம் இல்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த கலைவாணி நமக்குள்ள இருக்கணும்னா தெய்வம் என்ன சொல்றாங்க, நீ பேச வேண்டும் என்று நினைக்கிறீங்கன்னா உனக்கு நான் நினைவுக்கு நினைவா இருந்தாதான் நீ பேச முடியும். அப்ப ஒரு நினைவுல நான் இருக்கணும். நினைவுல இருந்து நீ பேச வேண்டும் என்று நினைக்கிறாயா? அப்ப அருள்தாய் தேவர்கள் உத்தரவு பண்றாங்க, பேச வேண்டும் என்று நினைக்கிறாயா, ஒரு சக்தி உணவு நீ பேசு, உன் நாவு பேசு, உன் நாவு நான் என்று பேசுவோம்னு சொன்னாங்க. உன் நாவு பேசுமானா பேசாது, அதுல நான் நிக்கணும். நான் அங்க நிக்கணும்னா நீ என் வசத்துல நீ நிக்கணும். நான் உன் வீட்டுக்கு வரணும்னா நீ எப்படி இருந்தா நான் உன் வீட்டுக்கு வருவேன். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம சிந்திச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு அங்கேருந்து நாலு பேர் வந்து நமக்கு அருளப்பத்தை கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய கேள்விக்கு அவங்க பயப்படுறாங்க. நாளைக்கு நீ என்னை பத்தி எங்க பேசினாய் கேட்கும்போது அவங்க எனக்கு நமக்காக வரல, என்னை கூப்பிட்டு இதை பற்றி நீ பிறருக்கு எடுத்து சொன்னாயா, சொன்னோம், நம்ம சாட்சி கொடுக்கணும், சொல்லலைன்னா வரலன்னு அர்த்தம். இப்ப நமக்கும் அது உரிமை உண்டா இல்லையா? ஏற்றுக்கொண்ட எல்லா மக்களுக்கும் என்னை பற்றி பிறருக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நீ சொல்ல வேண்டாம், ஏன்னா உனக்கு நன்மை என்னது தீமை என்னது தெரியாத உன்னை உன் ஜீவன் கடை தேர வேண்டும் என்று பேரிரக்கத்தால் இதை செய் என்று உன் ஆசிரியர் அவர்கள் உத்தரவிடும் போது அதை உன் புல்லறிவு கொண்டு உரசி பாராது அவர்கள் போட்டு காட்டிய பாட்டையிலே பணிந்து பணிந்து நடப்பதுதான் யோகம். நீ யோகமே செய்ய வேண்டாம், என் சொல்படி நின்னாலே அது யோகமாய்க்கு மாறிக்கும் இல்லைங்களா? அப்ப அவங்கவுங்களும் அவங்கவுங்க பாடு. நாம உலகத்துக்கு இப்ப எட்டு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை பார்க்கிறோம். ஆனா ஒரு மணி நேரம் நம்மளால பேசிக்க முடியுதா? ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது என்னை பற்றி நீங்கள் பேசி கை கொள்வீர்களாக அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க எண்ணத்தை கை கொள்ள இந்த மாதிரி பங்கி கொள்ளும் போது நம்ம அவங்களுடைய எண்ணத்தை கை கொள்ள முடியும். அப்ப அவர்களும் பாக்கியவான் தான். இப்ப என்ன சொன்னாங்க, இதுல படிச்சாங்கன்னா படிக்கலன்னா வாசிப்பவனும் வாசிக்கிற கேட்பவனும் வாசித்தை கை கொள்வனும் பாக்கியவான். மூணு பேருமே பாக்கியவான் தான். அதுக்காக ஒண்ணு தெரிஞ்சவங்க தான் பாக்கியவான் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே பாக்கியவான் தான். ஏன்னா நான் கேட்கிற கருவியும் அவங்களுடையது, பேசுற கருவியும் அவங்களுடையது, சிந்திக்க வைக்கன்னு சொல்லு எல்லாத்தையும் ஆட்சி புரிகின்ற அந்த அருளாட்சியினுடைய கருத்து அவர்களாக இருக்கிறதுனால நமக்குன்னு ஒண்ணு கிடையாது. அவங்களுக்கு கீழ்ப்படிதலே நமக்கு நன்மை. அதைத்தான் பண்ண சொன்னாங்க. ஆதியா உருவெடுத்து வந்த பிறகு ஆதியே குருவாக வந்த பிறகு அந்த பூங்களுக்கு என்ன சொல்றாங்க, ஆதி பரமகுரு ஐயன் திருவாரம் ஓதி முறைப்படி நடந்திட அப்படின்னு சொல்றாங்க. அந்த உரையை கேட்டு நடந்தால அதுதான் ஆதியே குரு வந்தது பிறகு ஒரு. அப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் வந்தார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் வந்து சொல்லாதவற்றை உத்தரவை மறைத்ததை உடைத்திடுவே நீங்க எடுத்து கொடுத்தத இனி ஒரு குரு வந்து எப்படி சொல்வாரு? அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்தந்த அதிகாரத்தின்படிதான் அவர்கள் பிரயோகப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் முழு அதிகாரத்தை கொண்டு ஆதிபிதாவே வந்து எடுத்து நமக்கு சொல்லும் போது அதுக்கப்புறம் ஒரு குரு தேடுறாங்கன்னு சொன்னா அது சைத்தானாகத்தான் இருக்கும் அந்த குரு. அப்ப அவங்களே அவங்க தள்ளிவிட வேண்டும். இது குரான்ல சொல்றாங்க, எவன் ஒருவன் என்னை விட்டு விட்டு மற்ற ஒரு குருவை தேடனா அது சைத்தான், அவன் தான் உபதேசகாரி. அது அவனுக்குள்ள இருக்கின்ற சைத்தானே அவனுக்கு குருவாகிவிட்டது. இனி அவனுக்கு அதுவாக ஆகட்டும். அப்ப நமக்கு என்ன சொல்றாங்க பாடல்ல? பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவழ தொன்மறை புகழோ தேவே அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்க்கநாதா போற்றி. அடிமைக்கு தான் மோட்சம். இன்னைக்கு நம்ம உலகத்துல எல்லாரும் அடிமையா தான் இருப்போம். அதனாலதான் ஒவ்வொரு காரியம் நமக்கு நடக்க முடியுது. ஒரு ஓனருக்கு நம்ம அடிமையா இருந்தா நம்ம நினைச்ச காசை வாங்கலாம், அவர் நமக்கு உதவி செய்வார். அப்ப அந்த பரலோகத்துக்கு நம்ம அடிமையாக முடியாதுன்னு சொன்னா அந்த இடத்துல முடியாது. இந்த அடிமைக்காகவே ஆதி பரமகுரு உன்னுடைய துக்க உடலை மாற்றுவதற்கு தானும் துக்க உடலை ஏற்று வந்து இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து டவுன் கூலிக்கு வேலைக்கு போற மாதிரி டவுன் செய்து கொண்டிருக்கிறார்களே. இன்னைக்கு நம்ம அதை உணர முடியுதா? இன்னைக்கு நம்ம கூலியை விட்டுட்டு வந்துட்டோங்கிறத உணர தவிர தனக்காக கூலிக்கு வேலைக்கு போவது தவத்துல இருந்து இன்னைக்கு நீங்கள் மனைவி மக்களோட இருந்துவாங்கன்னு சொல்றாங்களே, ஏன்? அதுதான் தாய் உள்ளம். ஏன் என் பிள்ளை எங்க இருந்தா என் சொத்து அவளுக்கு தான் இல்லையா? நல்லா அண்ணா வந்து பின்னாடி நிக்கிறாங்க, உங்களுக்கு சொல்றேன் இந்த சைகை. அப்போ அந்த ஆஹ் நினைப்பு குழப்ப கெடுக்கதான் செய்யும். எல்லாருடைய நினைப்பும் வேதத்துக்கு மாற்றமான தன்னறிவு கொண்டு போன பெயர்கள் சாரட்டும் மீளா நரகனுக்கு. ஆனா அந்த நரகத்துக்கு போன அந்த மனுவையும் அந்த வீணான மனைவி ஈசனாக்கும் எங்கள் பஞ்சாச்சாரமே. அது யாராலும் இந்த வாக்கு சொல்ல முடியும்?
அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களால் இந்த வாக்கு சொல்ல முடிஞ்சிச்சா? வீணான மனு ஈசனாக்கும் எங்கள் பஞ்சாச்சாரம் அந்த பஞ்சாச்சாரம் அரிமணி பொதிகையில வருது. அந்த வாக்கு பிறரால சொல்ல முடிஞ்சிச்சா? அவங்க மட்டும்தான் அந்த மோட்சத்தை அடைஞ்சாங்க. தன் மனைவிக்கு கூட அதை கொடுக்க முடியாதுங்கிறது இருக்கா இல்லையா? அப்ப இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஆதிபிதாவே உருவெடுத்து வந்து இங்க நமக்கு அந்த பரமகுரு அவங்களே வந்து உருவானதுக்கு அப்புறம் இனி ஒரு குரு குருன்னா அது குருவா? அப்ப எண்ணி பார்க்கணும். அப்ப நினைப்பு என்ன ஆகுதுன்னா தன்னறிவு, தன்னறிவுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ இது இப்போ பேசிட்டே போனோம். ஏன் நம்ம கேட்க வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, நான் இதை பேசுறேன்னு சொன்னேன். அண்ணன் சொன்னாங்க, அது எனக்கு பேசத்தே கொடுக்கல, தூக்கம் கலைக்க சொன்னாங்க. நீங்க பேசினா கொஞ்சம் தூக்கம் கலைஞ்சிரும், அண்ணா ஐயா பண்ண சொல்றது புரியும், இல்லைன்னா அதெல்லாம் மயக்கத்துல உட்காந்துரும் அப்படின்னாங்க. ஆமா, கரெக்டு தான். நம்ம தெய்வமே உறக்கத்தை கலைக்க வந்தவர்கள், அந்த உறங்கா நாட்டுக்கு விழிப்புணர்வு நாட்டுக்கு கூட்டி போக வந்தவர்கள், உண்மைதானே? அதைத்தான் அவங்க சொன்னாங்க, விழிப்புணர்வு. ஆமா, விழிப்பா இருக்கிறது நம்ம மக்கள் எப்படி தெரியுமா இருக்காங்க? அதாவது ஒருத்தன் மிஷின்ல கைய விட்டானா, கைய விட்டானே, என்ன என்னாச்சு, பீச்ச கையில அடிபட்டு போச்சா, எப்படி மிஷின்ல கைய விட்டீங்கன்னு? அல்ல வேலை, என் சோத்து கை தான் மாட்ட வேண்டியது, டக்குன்னு மாட்டிடுச்சு சோத்துக்கு, டப்புன்னு எடுத்து பீச்சையை விட்டான். அதான் நம்மளுடைய அறிவு. சோத்து கை மாட்டிருந்தா சோறு திங்க முடியாது. நான் அதனாலதான் மாட்ட போற கையை வெளியே எடுத்து டக்குன்னு பீச்ச கையை விட்டேன்னு சொன்னேன். இப்ப நம்ம அறிவுல செய்யற செயல் தான் இதுல வேற புத்திசாலித்தனம். எங்க பார்த்தாலும் குருவாகிட்டே முளைக்குது. இதுல விமர்சனம், கருத்து, ஆய்வு. உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொன்னா அதை புட்டு புட்டு பாக்குறானா, புட்டு புட்டு பார்த்து அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு நோட்ஸ் ஓ, அவருக்கு நோட்டு அவர் கையில இருக்கு. எத்தனை ஆயிரம் கோடியை கற்பனான கோடி அந்த பேச்சையெல்லாம் பெற்றவர் அவர்கிட்ட போய் சின்ன குச்சி எடுத்து சுத்தினா ஒரு டபுள் குச்சி சுத்துறவங்க போய் ஒத்த குச்சி சுத்தினா அது உள்ள போகும். அதாவது இந்த தேர் எப்படி எல்லாரும் கொட்டும், ஆனா வித்த தெரிஞ்ச கொட்ட கொட்ட முடியாது, எடுத்து டப்பால போட்டு எடுத்து போடுவாரு, இல்லைன்னா பாக்கெட்ல கூட எடுத்து போடுவாரு. அந்த கொடுக்க மட்டும் கிள்ளிட்டு பாக்கெட்ல போட்டுருவாரு, அது கடிக்காது, இளைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தெய்வம் எல்லா வித்த கட்டவங்க இருந்தாலும் கொடுக்க மட்டும் வச்சுட்டு உள்ள போடுவாங்க. எந்த விஷயமும் அங்க படிக்கவே படிக்காது. அப்போ இப்ப கல்யாணம் பண்ணா இப்ப உள்ள பொண்டாட்டியை பத்தி பேசுறதா, முதத்தாரம் பண்ணது அதுக்கு முந்தின தாரம் பண்ணி பேசிக்கிட்டு அந்த வரலாறு திருப்பிட்டு ரிவர்ஸ். அவங்க அப்படி சொன்னார் கொஞ்சம் அப்படிலாம் சொல்ல. இப்ப என்ன சொன்னாங்க, இன்னைக்கு மந்திரி என்ன சொன்னார், இன்னைக்கு நம்ம ஆட்சி என்ன சொன்னாரு. அப்ப நினைவானது நமக்கு அவங்க அசையாத இடத்துல இருந்து அசைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரிவு எங்க இருந்து நம்ம வந்தோமோ அங்க போய் சேர்வதுதான் அடக்கம். இல்லைன்னா அல்லல். அல்லல் ஒழியணும்னா அல்லாஹ்வை வணங்க வேண்டும்.
அல்ல ஒளியலைன்னா அல்ல ஒளியா அம்மி போக வேண்டியதுதான். அப்ப இந்த நினைப்புக்கு தான் சொல்றேன், தன்னுடைய நினைவா வேதத்துல இல்லாததை நினைச்சாலே என் எண்ணத்திற்கு மாற்றமாக எண்ணினால் அதான் நினைப்பு, பேசினால் பாவமே வந்து சேரும். அப்ப எண்ணினால் பேசினால் சொன்னா அப்ப நாம் நினைச்சிட்டு இருந்தாலும் பாவம் தான். வேதத்துக்கு மாற்றமான எண்ணினாலே இப்ப எவ்வளவு பேர் எண்ணி இருப்போம்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க அவங்க அறிவுக்கு எண்ணிட்டு இருப்பாங்க. அது பாவத்துல எல்லாம் வந்து முடியும். கடன் தீர்க்க வந்தவன் கடன் இரு பலன் கொண்ட கடன் சொன்னாங்கல்ல, சொன்னாங்களா இல்லையா? அந்த கடனை வந்து வாக்குறுதி கொடுத்து வந்தோம், வருவேன் என்று வாக்கு இன்று வந்து ஒரு கடனை கட்டுவது வந்து இப்ப ரெண்டு கடன் ஆச்சு, ரெண்டு பைனான்ஸ் ஆச்சு. போறமா எங்க கட்டிட்டு தான் போறது? கண்ணுக்கு தெரிஞ்சு வாங்கின கடனே கை மாத்திரான்னு சொல்லும் போது கண்ணுக்கு தெரியாத அருவத்துல இருந்த கடனை நான் தலைகளை நின்னாலும் ஒத்துக்க முடியாது. நீ சொல்ல, நானும் தான் பார்க்கல, அப்புறம் எப்படி சாட்சி? அப்ப அது அவனோட கருவிகளே சாட்சி ஆயிருக்கு. இப்போ இப்ப சாட்சி அது தெய்வம் பாருங்க, நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம், நீ சொல்ல வேண்டாம், உன் கருவியை சொல்லும். பட்டனை தட்டினா மெமரியை புரிஞ்சு அதுல போட்டா அது சொல்லிட்டு போகுது, நான் வாங்கினது உண்மைதான் அப்படின்னு சொல்ல போகுது. மூணாவது வச்சு தேவையில்லை. ஆனா இந்த கோர்ட்ல ஜெயிச்சிடலாம், அந்த கோர்ட்ல அவன் என்ன கோர்ட்டுக்கு வந்துடும். ஒன்னாவது கொண்ட இந்த தீர்ப்பு அளக்கப்படும், ஒன்னாவது கொண்ட தீர்ப்பு அளக்கப்படும். நீயே சொல்லிடுவோம் ஆமா என்ன தப்பு. இப்ப போலீஸா இருந்தாலும் முதல் அடி அங்க வந்தா ரெண்டாவது அடி உள்ளத்துல கௌரவமா உள்ள போய் வேணும் உள்ள உட்காந்துருவோம். ஏன் பாக்குறவனுக்கு நேரம் அடி வாங்குவாங்க? உள்ள வாங்கினா பிரச்சனை இல்லை, நமக்கு நிறைய பிரச்சனை வெளியில இருக்குது. பாக்குறோம் அசிங்கமா நினைப்பான் போலீஸ் ஆட்டம், அது சார் நானே வரேன், சாரி சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடலாம். அது மாதிரி ஒரு காலம் வரும்போது வந்துட்டு இனி இதுல எந்த எப்படி தப்பிக்கிறது? இப்ப நரன்னா யாரு? இந்த எண்ணம் வராத வரையும் நரனே. காலமெல்லாம் மனித உருவே கொண்டு வந்தாலும் நம் கதி இறுதியில் என்னவோ என்று ஆய்ந்து தேடுகின்ற தேட்டமுடையவனே மனுவாவான். இந்த எண்ணம் வராதவனே அவன் நரனே. அப்ப இந்த எண்ணத்தை பாருங்க, நம்ம எண்ணமா வேத எண்ணமா? வேத எண்ணம் வண்ணமாக்கும், நம்ம எண்ணம் பின்னமாக்கும். உண்மைதானே? அப்ப இதுல இருந்து நம்ம யாராச்சும் ஒரு ஆசை வார்த்தைகள் சொன்னாலே அதை நம்பாதீங்க. அது ஆசை இல்ல, துன்பத்துக்கு போற மோசம். அப்ப அது மாதிரிதான் தனக்கு போதும்னு நினைச்சிட்டு சில பேர் இருந்தோம் ஆரம்பத்துல. தெய்வத்தினுடைய மூலமந்திரம் போதும்னு இருந்தா தான் நம்ம கும்பகோணம் மூவர்கோட்டை சபை. இப்ப ஆறு கால போயிட்டே இருக்காங்க. அண்ணன் சுத்தி இருந்தாங்க, அப்பா எல்லாமே குருவாயிட்டா யாரு இப்ப நம்ம சீடன் உட்காடுறது? நீ ரெண்டு நாள் நான் ரெண்டு நாள், நீ உட்காந்து கேளு நான் பேசுறேன், நான் உட்காந்து பேசுறேன் நீ கேளு. அப்பதான் சொன்னாங்க, உங்களுடைய எண்ணமே உங்களை தீர்த்து போட்டு விடும். அப்போ இந்த எண்ணத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியாதீர்கள், வேத எண்ணத்துக்கு மட்டும் கீழ்ப்படிங்கள். அதற்கு அடிமையானால் நீங்கள் மேன்மையாக்கப்படுவீர்கள் இல்லையா? அதனால ஒரு சிறிய கதை, நம்மளுடைய எண்ணம் இப்ப எப்படி இருக்கிறது? அதாவது நம்ம வியாபாரம் வந்து நம்மளுடைய கருவிகள் எல்லாமே வியாபாரத்தினுடைய கருவிகள் தான். எதை போட்டா எவ்வளவு வரும்னு தான் யோசிப்போம். இது உடல் அமைப்பா அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு உட்கார்ந்துருக்கும் போது எல்லா கணக்கும் போட்டுட்டு தான் இருக்கும். அப்ப செட்டியாருக்கு சொன்னா வேணும், அவருக்கு எது போட்டாலும் கணக்கு தான். ஆனா இது எல்லாருக்கும் தெரியும், செட்டியார் எது போட்டாலும் கணக்கு லாபம் இல்லாம இறங்க மாட்டாங்க. அவர் ஒரு வாட்டி வாய்க்கால்ல நீச்சல் தெரியாதுங்கிறது யாருக்கு தெரியும்? டபுக்கு டபுக்குன்னு குடிச்சுக்கிட்டே போனாராம். அப்ப சொன்னா கரையில நின்ன நாலு பேரு, அவர் ஒண்ணும் சும்மா முழுங்க மாட்டாரு, ஆதாயம் இல்லாம செட்டியார் ஆத்துல முழுக மாட்டாருன்னு. அவர் செத்து போக போறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆதாயம் இல்லாம அவர் எதுலயுமே இறங்க மாட்டாருங்க அவரு. அப்படின்னா என்ன பண்றது? அவர் சும்மா முழுங்குறான்னு நினைக்கிறேன்னா அவருக்கு நீந்த தெரியாம லவக்கு லவக்குன்னு தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறாரு, போயிட்டாரு. அப்ப அந்த ஆதாயம் இல்லாம போக மாட்டாருங்கிற மாதிரி தான் நம்ம சில வேற விதமான வேதங்கள்ல ஏதோ ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க, உள்ளதும் போய்க்கிறோம் நல்லா கண்ணான்னு இருக்கிற கண்ணும் போயிடும். அப்பதான் செட்டியார் சொன்னாராம், உனக்கு இருக்கிறது பத்தாதானாராம். இருக்கிறது போதும் தான், இருந்தாலும் வேணுங்கிற ஒரு எண்ணமும் கேட்டுக்கிட்டு தானே இருக்குன்னாராம். அப்பன்னா ஒரு நாள் இருக்கிறத வச்சு நல்லாதான் இருந்தாரு, அவருக்கு போதுமான வருமானம் இருந்துச்சு. ஆரம்பத்துல நல்லா பார்த்தா வேலையே இல்லாமலாம் அலைந்து போனது உண்டு. இப்ப வேலை தான் எனக்கு முக்கியமா இருக்கு, ஆலையை கூட அப்புறம் போய்க்கலாம். ஏன் அப்படிங்கிறத நீங்க இப்ப நான் சொல்லும் போது புரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த செட்டியார் கேட்டாரா, தம்பி நீங்க மார்க்கெட்டுக்கு வந்து விரவு வித்துட்டு வந்திருக்கிறீங்க, விரவு வித்த காசே ஒரு வாரம் உங்களுக்கு தகுந்துறீங்க, ஆனாலும் நீங்க என்னுடைய எண்ணெய் டின்னை கொண்டு போய் நீங்க எனக்கு கடையில வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நூத்தி பத்து ரூபா பணம் தரேன் நான். ஏன்னா ஒரு வாரத்துக்கு இந்த காசே எனக்கு என்ன செய்வதுன்னு புரியல, நீங்க கொடுக்குற நூத்தி பத்து ரூபாய் நான் என்ன செய்யறது? இப்ப நமக்கெல்லாம் கொஞ்சம் அதிக நிமிஷமா காசு வந்தா வேலைக்கு வந்து பாட்டு ஏடா உடம்புல வேலையில செஞ்சுருவோம் அந்த காசை வச்சு. அதே மாதிரி அவர் யோசிச்சாரா, நூத்தி பத்து ரூபாய் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன தரேன் இன்னும் கொடுக்கல, சொல்றாரு நூத்தி பத்து ரூபாய் தரேன், டின்னை கொண்டு போய் நம்ம மளிகை கடையில இறக்கிடணும் எண்ணெய் டின்னை. சரி, வெறும் வெட்டின காசு பேலன்ஸ் இருக்கு, நூத்தி பத்து ரூபா வேற தரேன்னு இருக்காரு. அப்போ நம்ம எங்கேயோ போயிட்டோம். ஆனாலும் இதை முதலீடு பண்ணணும். ஏன்னா செட்டியாருடைய புத்தியை முதலீடு பண்றதுதான், லாபம் பாக்குறதுதான் வேலை, நஷ்டங்கிற பேச்சுக்கு வேலை இல்லை. அப்ப டின்னை தூக்கி வச்சோடனே முதல் யோசனை, இப்ப டின்னு வாங்கிட்டோம், என்ன பண்றது? நம்ம முத முத இந்த காசுக்கு கோழி வாங்குறோம். கோழி வாங்கினா எத்தனை குஞ்சு பொரிக்கும்? இருபத்தொன்னு இருபத்தி மூணு பொரிக்கும். நிறைய போச்சே. இப்ப கோழி வாங்கியாச்சு. அடுத்து என்ன வாங்கணும்? அடுத்து ஆடு வாங்குறோம். ஆடு வாங்கினா என்ன ஆகும்? ஆடு ரெண்டு குட்டி போடும். அப்புறம் அந்த ரெண்டு, ஏ அப்பா எவ்வளவு ஆடு, சரி ஆடும் வாங்கியாச்சு. இப்ப ஆடு வாங்கியாச்சு, கோழி வாங்கியாச்சு. அப்புறம் என்ன வாங்கலாம்? கண்ணு ஊட்டி வாங்குறோம். கண்ணு ஊட்டி ஒரு குட்டி தான் போடும். நம்ம பார்த்தாலும் ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. அவரே யோசிக்கிறான் ஒரு குட்டி தான் போடும், இருந்தாலும் மதிப்பு கூட, கண்ணு ஊட்டி போட்டா மதிப்பு கூட. இப்ப கண்ணு ஊட்டியும் வாங்கிட்டோம், செட்டியார் கடையும் கிட்ட வந்துட்டு. அடுத்தது இப்ப எல்லாமே வாங்கியாச்சு. அடுத்து என்ன செய்யலாம்? அடுத்து வந்து நம்ம குதிரை வாங்கி ஓட்டி பார்க்கணும். இது பெரிய ஆசை. குதிரை வாங்கி ஏறி ஓட்டி நம்ம அந்த ஊருக்கு குதிரையில சவாரி பண்ணி காட்டணும். அதுக்கு என்ன பண்றது? அவனுக்கு முன்னாடி நம்ம குதிரையில ஏறி பழகினாதான் குதிரையில வந்து ஏற முடியும். அதனால நம்ம என்ன செய்யறோம், குதிரையில மொத்தம் ஏறி பழகிறதுக்கு என்ன பண்றதுன்னு பார்த்தா, எய்த்தாப்புல ஒரு குட்டி ஒரு மலையில கரைஞ்சு கிடந்துச்சான். இந்த எண்ணெய் டின்னோட போய் எப்படி குதிரை ராஜா ஏறுவாரு? அப்படி காலை தூக்கி போட்டானே ஏறணும். அப்படி வந்து கால் சொலாட்டி வரணும் இல்லையா? ஒரே ஒரே தாண்டி அந்த குடிச்சது வந்து எண்ணெய் டின்னு போய் அங்க விழுந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா செட்டியாரு வச்சுட்டு போறா காசுங்கிறார். இப்ப கோழி வாங்கினாரா, ஆடு வாங்கினாரா, என்ன வாங்கினாரு? குதிரையில ஏறத நினைச்சு குட்டி சவத்துல ஏறி கடைசியில கையில இருக்க உதவு போய் முன்னூத்தி ஐம்பது ரூபா எத்தனை செம்மத்துக்கு உழைக்கிறது? இது வேற வெட்டுறவன். அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் குதிரையில ஏத்துறேன்னு சொல்லி இன்னைக்கு எல்லாம் குதிரையில ஏறிக்கிட்டு எங்க நிக்குதுன்னே தெரியல. குட்டி செவரா குதிரையானு தெரியல, ஏறி பழகிக்கிறாராம். முதல்ல பழக்குவோம், அப்புறமா குதிரை வாங்குவோம்னு பழகும் போதே தான் போயிடுச்சே. அதனால இதுவரை உங்களுக்கு ஞாபகத்துக்காக உங்களுக்கு ஒரு விருப்பம் ஏற்படுத்துறதுக்கு அன்பன் அன்பா சொன்னதுனால அந்த பேரன்பு வந்து நமக்கு இறக்கி அருளியதால இன்னைக்கு உங்களோட கூடி பங்கு கொள்வதற்கும் நீங்க எல்லாம் வாங்கி பங்கு கொள்வதற்கும் அங்கேருந்து கொண்டு வந்த அருள் அமுத வரிசைப்பை பெற்று வயிறும் செவியும் புடைத்து இன்பம் பேரின்ப பெற்று இனி பேரின்பம் வாழ்வதற்கு இதுவே தெய்வத்தின் வாக்கே வித்தாக எண்ணி உட்கொள்வோமாக. எல்லாருக்கும் நமஸ்காரம்.